நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, பேசிக்காக ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு கூட தெரியும், ஒன்பதாம் வீடும் சூரியனும் தந்தையை குறிப்பது என்றும், நான்காம் வீடும் சந்திரனும் தாயை குறிக்கக்கூடியது என்றும். ஆனா இதற்கான காரணம் என்னன்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. இதற்கான விளக்கமும் சரியாக நம்முடைய முன்னோர்களால் கொடுக்கப்படவில்லை என்றாலும் கூட பல்வேறு கண்ணோட்டத்தின் அடிப்படையில, ஆய்வின் அடிப்படையில இதற்கான விளக்கம் கூறப்பட்டுள்ளது. அதை பற்றித்தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். நமது சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கிட்டத்தட்ட 75% பேருக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணாம நமது சேனலில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்த்து கொண்டு வருகின்றனர். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூரிய மண்டலத்துல நாம வசிக்கக்கூடிய பூமியும் ஒன்றாகும். அதனால தான் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாம் வாழக்கூடிய பூமியின் மீது தாக்கத்தை செலுத்தக்கூடிய 7 கிரகங்களை மட்டும் நாம ஜாதக கணிதம் செய்கிறோம். இன்க்ளூடிங் சூரியனும் நட்சத்திரத்தையும் சேர்த்து நாம ஜாதகத்துல கணிதம் செய்கிறோம். வானவெளியில கிரகங்கள் வேறு வரிசையில இருந்தாலும் கூட சாஸ்திர புராண அடிப்படையில சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்ற வரிசையிலேயே பார்க்கப்படுகிறது. இதற்கு தலைமை சூரியன் என்று சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக மனிதர்களும் தேவர்களும் வணங்கும் பொழுது பாதத்தில் இருந்தே மேல் நோக்கி இறைவனின் முகத்தை பார்த்து வணங்க வேண்டும் என்பது வழக்கமாகும். இந்த வழக்கத்தின்படி கேது ராகுவில் தொடங்கி மேல் நோக்கி சென்றால் ஒன்பதாவதாக வரக்கூடியது சூரியனாகும். கோவிலில் இறைவனுக்கு தீபாராதனை காட்டும் பொழுது கூட இறைவனின் திருவடிகளில் தொடங்கி மேல் நோக்கி சென்று இறைவனின் திருமுகத்தை காட்டுவார்கள். இது நம்மில் பல பேர் பார்த்திருக்க கூடும், கவனித்திருக்க கூடும். இதுவே சரியான முறையாகும். நாமும் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது பாதத்திலிருந்து தொடங்கிய இறைவனின் திருமுகத்தை பார்த்து தரிசித்து பிரார்த்திக்க வேண்டும். ஆக திருப்பாதத்தில் தொடங்கி திருமுகம் வரைக்கும் நாம சென்று தரிசிப்பதே முறையான வழக்கமாகும். இறைவனின் திருவடியில தான் ராகு கேதுக்கள் குடியிருப்பார்கள். இந்த ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து ஒரு ஆன்மா எப்பொழுது விடுதலை அடைகிறதோ அப்பொழுதே ஜீவாத்மா பரமாத்மா எனும் நிலையை அடைய முடியும் என்பது நிதர்சனமான உண்மையாகும். ஆக அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் எனும் விதியின்படி பிண்டமாகிய லக்னத்தில் இருந்து என்ன வரும் ஒன்பதாவது ஸ்தானமே பிதுர்ஸ்தானமாகிய தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை எனும் வாக்கிற்கு ஏற்ப அறிவை தரக்கூடிய தந்தை குழந்தைக்கு முதல் குரு ஆகிறார். அதனால ஒன்பதாம் இடம் குருவினுடைய ஸ்தானமாக வரக்கூடிய தந்தைக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்து தாயிற்கு வரும் பொழுது பூமத்தியம் சூரிய மத்தியம் என்னும் இருவேறு வகையான சித்தாந்தத்தின்படி நோக்கும் பொழுது சூரிய மண்டலத்தில் இருந்து நான்காவதாக மண்டலமாக வரக்கூடியது சந்திர மண்டலமாகும். சூரியனின் அடிப்படையிலேயே நாம் லக்னத்தை நிர்ணயிக்கிறோம். ஆக சூரிய மண்டலத்திற்கு நேர் கீழே உள்ள லக்னத்திலிருந்து எண்ணி வர நான்காவது வீடு மாத்திருஸ்தானமாக வருகின்றது. அதுபோக ஒருவன் தாயிடமிருந்தே சுகபோகங்களை அனுபவிக்க கூடிய இந்த தேகத்தை பெறுகிறான்.
தாயின் மூலமே இந்த சொத்து சுகம் வண்டி வாகனம் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய இந்த தேகம் ஜீவாத்மா பிறக்கின்றது. நான்காம் வீடு தாயை குறிப்பதால தான் இந்த உடலால் அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகங்களையுமே நான்காம் வீட்டில் வைத்துவிட்டு உடல் சுகத்தை மட்டும் நான்காம் வீட்டு தாயை குறிக்கக்கூடிய வீடாக வரனால நான்காம் வீட்டில் வைக்கக்கூடாதுங்கிறதுனால அது 12ஆம் வீட்டில் வைத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். அந்த வித்தியாசத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடம்பால அனுபவிக்கக்கூடிய அத்தனை சுகமும் தாம்பத்தியத்தை தவிர மற்ற அத்தனை சுகமும் நான்காம் இடத்திலும், தாம்பத்திய சுகம் மட்டும் 12ஆம் இடத்திலும் வரக்கூடிய அமைப்பாகும். பஞ்சனை ஸ்தானம் என கூடிய 12ஆம் இடத்துல வைத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். அதற்கு காரணம் நான்காம் இடம் தாயை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் மட்டுமே. ஆகவே இதன் காரணமாகவே இதன் அடிப்படையிலேயே நமது முன்னோர்கள் ஒன்பதாம் வீடை சூரியனுக்கும் தந்தைக்கும், நான்காம் வீடை சந்திரனுக்கும் தாய்க்கும் கொடுத்துள்ளார்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு புதுவிதமான தகவலை தந்திருக்கும் நம்புறேன். இந்த பதிவை யாருக்கெல்லாம் விரும்பி பார்ப்பார்களோ கேட்பார்களோ அவர்களுக்கு ஃபார்வேர்டு பண்ணி வைங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.